மகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இன்றைய வெள்ளிக்கிழமை வார வழிபாடு நிகழ்வுக்கு வந்துள்ள அனைவரையும் வருகை என வரவேற்று இன்றைய சொற்பொழிவு நிகழ்விலே நாம் காண உள்ளது மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அருளி செய்த புலவர் புராணத்திலிருந்து வாத ஊரார் சருக்கத்தினை கண்டு வருகின்றோம். சென்ற வார வழிபாட்டிலே வாத ஊரார் உடைய முற்பிறவி, அவர் அமைச்சராக இருந்த பொழுது செயலாற்றிய தன்மை, பிறகு அவரை மன்னன் குதிரை வாங்குவதற்காக அனுப்பி வைத்த தருணம் வரை பார்த்தோம். பிறகு அவர் ஆழ் மனதிலே இருந்த ஆசையானது சிவனே தனக்கு குருவாக வர வேண்டும் என்று எண்ணி வந்ததும், அங்கே குருந்த மரத்தடியிலே குருவாக ஈசன் அமர்ந்திருப்பதை கண்டதும் அனைத்தையும் துறந்து அவருடைய திருவடியில் சென்று அவர் அமர்ந்தார். அப்போது குருவாக வீற்றிருந்த ஈசன் அனைத்தும் அறிந்தும், நீ யார், இங்கு ஏன் வந்தாய், உனது ஆசை யாது என்று அவர் கேட்கின்றார். தனக்கு ஆசையே இல்லை, துறவரம் வேண்டும், பற்றில்லாத வாழ்க்கை வேண்டும் என்று வந்தவரிடம் சிவபெருமான் உனது ஆசை யாது என்று கேட்கின்றார். அப்படி இருக்க இவரும் தன்னுடைய ஆசையினை சொல்கின்றார். யாதென்றால் உன் திருவடியே வணங்குவன் வணங்க வேண்டும், பற்றில்லாத வாழ்வு வேண்டும், பிறப்பில்லாத ஒரு நிலை வேண்டும் என்று இவர் வேண்டுகின்றார். அவ்வாறே என்று அவரும் அருளுகின்றார். அதே நேரத்திலே குருவாக வீற்றிருந்த இறைவன் கேட்பது, உன் உடம்பையும் உன்னிடம் கொண்டு வந்த பொருள் அனைத்தையும் எனக்கே ஒப்படைப்பாயாக என்று கேட்கின்றார். அவரும் அனைத்தையும் துறந்து அவரிடமே ஒப்படைத்து விடுகின்றேன் என்று ஒப்படைத்து விட்டார். அதாவது ஆசை என்பது என்ன என்பதற்கு விளக்கம் சொல்கிறார் மகாவீரர். அதாவது மகாவீரர் தெரியும் நம்மளுக்கு, சமண சமயத்தில் இருந்த மகாவீரர். அவரை பற்றி ஒரு சின்ன வரலாறு சொல்லும்போது சொல்லுவாங்க, அவர் பற்றில்லாத வாழ்க்கை வேண்டும், துறவரம் வேண்டும் சொல்லிட்டு வந்துட்டார். எந்த ஆசையுமே தனக்கு வேண்டான்னு வந்துட்டார். வரும் பொழுது தன்னுடைய பொன் ஆடை மட்டுமல்ல, தான் அணிந்திருந்த ஆபரணங்களை எல்லாம் துறந்துட்டு, ராஜ வாழ்க்கையை துறந்துட்டு, தன்னுடைய வாழ்க்கையில் இருந்த உறவுகளை எல்லாம் துறந்து விட்டு வர்றார். அப்படி வரும் பொழுது அவர் ஒரே ஒரு பட்டாடையை மட்டும் தன்னுடைய இடுப்புக்கு சுற்றி கொண்டு வருகிறார். வந்தவர் தவம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அருகிலே அங்கே வந்த ஒரு ஒரு திருடன் அவருடைய பட்டாடையை பார்க்கின்றான். பார்த்தவுடன் என்ன செய்யறான், அவர் தவ நிலையில் இருக்கும் பொழுது அந்த பட்டாடையிலிருந்து ஒரு சிறிய பகுதியை மட்டும் கிழிச்சிட்டான். எடுத்துட்டு போய் அதை அங்க ஒரு கடையில கொண்டு போய் கொடுக்குறான். இந்த பட்டாடை பாருங்க அப்படின்னு கொடுத்தோன்னு அவங்க பார்க்குறாங்க, இது மிகவும் விலை உயர்ந்த பட்டாடை, இது உனக்கு எப்படி கிடைச்சது, இது இன்னும் எங்களுக்கு இருந்தால் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா இன்னும் உன்னும் பொண்ணும் பொருளும் தருவேன்னு சொன்னோன்னா அவனுடைய ஆசை அதிகமானது. அப்ப அவர் பின்னாடியே நிற்கிறான். அவர் எப்போ ஏதாவது ஏமாந்தாருன்னா அதை எடுத்துட்டு போயிடலாம்னு நின்றுட்டு இருக்கான். அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து குளிக்கிறதுக்காக ஒரு ஆற்றுக்கு போறார். அப்ப அந்த பட்டாடையை வச்சுட்டு போறாரு. அவன் அதை வந்து திருடிட்டு போறான். திருடிட்டு ஓடும் பொழுது வலிக்கு அங்கே விழுந்துடுறான். அப்ப அவர் வந்து அவன் கையை விட்டு தூக்கி விடுறாரு. அப்ப அவன் மன்னிப்பு கேட்கிறான், ஐயா இந்த மாதிரி நடந்தது, இதனாலதான் நான் இதை எடுக்க வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இந்த ஆசையை உனக்கு தூண்டியது நான் தான், உன்னை தவறான ஒருவனாக மாற்றியதுக்கு காரணம் என்னிடமிருந்து இந்த பொருள். அப்போ உன்னுடைய எண்ணத்தை மாற்ற என்னிடமிருந்த இந்த பொருள் தான் உதவிடுச்சு. அதனால ஏன் நான் தான் உன்னை தவறு செய்து விட்டேன். ஏனால் பற்றில்லாமல் இருக்கணும்னா இதுவும் இல்லாமல் இருந்திருக்கணும், நான் தான் தப்பு பண்ணிட்டு அதையும் துறந்து விட்டதாக ஒரு வரலாறு. அதுபோல மாணிக்க வாசகரை பற்றி தண்டபாணி சுவாமிகள் கூறும் பொழுது அவர் இதெல்லாம் துறந்தன்னு சொல்லலை. அவர் கேட்ட உடனேயே அவருடைய சிந்தையில் இருந்த சிவன் மட்டும்தான் இருந்தானுடைய அவரிடமிருந்த பொருளோ அரசன் தந்த அந்த பணி, அவர் அரசனுடைய ஆணை எதுவுமே அவருடைய நினைவில் முழுவதுமாக இல்லை, எல்லாமே நீங்கி போயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆசிரியர் வந்து அந்த கூட்டத்தோடு அமர்ந்திருந்தவர், அவருக்கு அருள் காட்சி தந்து கொண்டிருந்தவர் மறைந்து அப்படியே மறைந்து போயிட்டு விட்டார். அப்போது உணர்கிறார், சிவனே எனக்கு குருவாக வந்திருக்கிறான் என்பதற்கு இதைவிட ஒரு சான்றில்லைன்னு சொல்லி அந்த சோலையில் அவருடைய ஆசானாக இருந்த குரு அவருக்கு அருளிய அந்த இருப்பிடத்தையே மூல இருப்பிடமாக கருவறையாக வைத்து கோயில் கட்டுகிறார் வாதவூரார். நாளும் திருப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறைவனுக்கு பூசை பணிகள் செய்து கொண்டு அங்கேயே இருக்கிறார். காலம் செல்கிறது, நாட்கள் சென்று கொண்டிருக்கிறது. அங்கே அரசன் நம்ம அனுப்பிவிட்ட வாதவூரார் எங்கே? குதிரை வாங்குவதற்காக பொன்னும் பொருளும் எடுத்துட்டு போயிருக்காரு. நம்ம ஒருத்தர் வந்து அவர் வேலைக்காக அனுப்புறோம், அவர்கிட்ட பொருள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம், பணம் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் அந்த பணியை செஞ்சுட்டு வர்றதுக்கு நம்மளுக்குன்னு ஒரு நேரமா நம்ம முடிவு பண்ணிருக்கோம். அந்த நேரத்துக்குள்ள அவர் வரலைன்னா நம்ம என்ன யோசிப்போம்? பொண்ணு எங்க, பொருள் எங்க, ஆள் எங்க அப்படின்னு நம்ம சிந்திக்க ஆரம்பிப்போம். அதே போல மன்னனும் சிந்திக்கின்றான். அப்போ ஒரு ஓலை கொடுத்து விடுறார் மன்னர். யாருக்கு? மாணிக்க வாசகர். அதாவது இப்ப வாத ஊரார் தான். வாத ஊராருக்கு ஒரு ஓலை கொடுத்து விடுறாரு. அந்த ஓலையை கொண்டு போய் அந்த சேவகன் கொடுக்கிறான். அதுல என்ன இருக்குன்னா, நான் பிறரால் நடந்தவற்றையெல்லாம் அறிந்து கொண்டேன், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்னு தெரிஞ்சிருச்சு, விரைவில் குதிரையுடன் வர வேண்டும், இது அரசருடைய ஆணை அப்படின்னு அந்த ஓலையில இருந்துச்சு. உடனே அவருக்கு என்ன, இதுக்கு முன்னாடி என்ன இருந்தார்? தலைமை அமைச்சராக இருந்தவர் இப்போது அடியாரா மாறிட்டார். தலைமை அமைச்சராக இருந்தப்போ அவருடைய தோரணை வேற இருக்கலாம், இப்ப அடியாரா மாறினதால உடனே என்ன பண்றாரு, அவரு நேரா அரசரையே போய் சந்திச்சிடுறாரு. போய் அரசர்கிட்ட சொல்றாரு, அரசரே சினம் வேண்டாம், கோவப்படாதீங்க. என்னது இவர்கிட்ட இப்ப இருக்கிறது என்ன பொருள் இல்லை, எதுவும் இல்லை, ஆனாலும் நம்பிக்கையோடு சொல்கிறார், குறித்த நாளில் ஆவணி மாசம் அப்படின்னு சொல்லிடுறாங்க, ஆவணி மூலம் அந்த நாள்ல பாத்தீங்கன்னா குதிரைகள் உம்மிடம் வந்து சேரும்.
அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு, நான் இப்ப அமைச்சர் கிடையாது, அமைச்சர் நிலையிலிருந்து மாறிட்டேன். இப்ப நான் என்னவா மாறிட்டேன், ஒரு சிவனுடைய அடியாரா மாறியாச்சு. அப்படி அவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு, தண்டபாணி சுவாமிகள் அந்த இடத்துல ஒரு வார்த்தையை வைக்கிறார், உயர் நலம் பெற்றேன். நம்ம போன வாரத்துல சொல்லும் பொழுது சொல்லியிருப்போம், அமைச்சராக அவர் பணி செய்யும் பொழுது அரசருடைய ஆணைகளை கேட்டு செய்யும் போது என்ன சொன்னாரு, இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய பதவி எனக்கு கிடைத்தால் கூட நான் இந்த அரசரிடம் இருக்கக்கூடிய அமைச்சர் பதவியை காட்டிலும் பெரிதில்லைன்னு சொன்ன மாணிக்க வாசகர் இந்த அமைச்சர் நிலையில் இருந்த இல்லை, இப்ப அதை விட உயர்வான மேலான நிலையில் இருக்கிறேங்கிறாரு. அப்ப எப்படி இருந்தாரு? பட்டாடையெல்லாம் உடுத்தி ராஜபோக வாழ்க்கையிலிருந்து உயர்வான வாழ்க்கை இல்லையா? இப்ப எதுவுமே இல்லை, கையில துறவரமா இருக்கிறாரு, ஒண்ணுமே இல்லை. ஆனா இந்த வாழ்க்கை எப்படிங்கிறாரு, இந்த அமைச்சர் பதவிக்கு மேலான வாழ்க்கையில நான் இருந்துட்டு இருக்கிறேன், அதனால வந்து என்னை வந்து கோபிக்க வேண்டாம்னு அவர் சொல்றாரு. ஆனாலும் தண்டபாணி சுவாமிகள் இதை சொல்லும் பொழுது எப்படி சொல்றாருன்னா, இவங்க அரசர் வேணா ஏத்துக்கலாம், ஆனா நகர மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? பலவாறு பேசுறாங்க, இவர் ஏமாத்திட்டாரு, அரசர்கிட்ட இருந்து ஏமாத்திட்டாரு, பொண்ணு பொருள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாரு, இப்ப அதை மறைக்கிறதுக்காக இவர் இப்படி ஒரு வேடம் தரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னு சொல்லி அடுத்த பாடலையே சுவாமிகள் என்ன சொல்றாரு, இதை பற்றி பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் இதை பற்றி நிறைய கூறிவிட்டார், அதனால் அவற்றையெல்லாம் கூறி நம்முடைய நேரத்தை கழிக்க வேண்டாம் சொல்லியிருக்கார். ஏன்னா சுவாமிகள் வந்து எழுபத்தி ரெண்டு புலவர்களுடைய புராணத்தை அந்த சருக்கங்கள் வாயிலா சொல்லிட்டு போகும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, இறைவனுடைய அருளை அதை மட்டும்தான் நம்மளுக்கு உணர்த்திட்டு போறார். அவங்களுடைய முழு சரித்திரத்தையும் நம்ம கிட்ட உணர்த்தல. அதனாலதான் இந்த வரியை வைக்கிறார். நிறைய பாடல்களை நிறைய பேர் பாடிட்டாங்க, அதனால இது போதும் அப்படின்னு சொல்லிடுறார். அதே நேரத்துல வாதவூரார் திருமணம் செய்து கொண்டாரா என்பதை பற்றி நான் அறியவில்லை அப்படின்னு சுவாமிகள் சொல்லிட்டார். அவர் திருமணம் செய்தவரா இல்லையா அப்படிங்கிறத நான் அறியவில்லை, ஆனால் ஒன்று, அவர் சிவனருள் பெற்றவர் என்பதை மட்டும் நான் அறிவேன், அது மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஈசனே அவர் கண்ணு முன்னாடி தோன்றி அவருக்கு இந்த அடியார் வேடத்தை கொடுத்திருக்கிறார். அப்போ ஈசனே அவர் கண்ணு முன்னாடி தோன்றி இந்த அடியார் வேடத்தை கொடுத்தா கூட இந்த மக்களும் அரசனும் இதை நம்பவில்லை. ஏன் அப்படின்னா, புறச்சமயத்தை வேற சமயத்தில் இருக்கிறவங்களுக்கு உண்மை நிலையை எவ்வளவு உணர்த்தினாலும் உங்களுக்கு புரியாது. அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலை இல்லாதவர்களிடத்திலே போய் இந்த சமயத்தை பற்றி பேசும் பொழுது வேறு சமயத்தை பெரிது என்று எண்ணிக்கொண்டிருப்பவங்களிடம் போய் நம்மளுடைய உயிர் பலி கொடுக்கப்படாத ஒரு சமயம் இச்சமயம், இந்த சமயத்தினுடைய சிறப்புகளை சொல்லி என்ன பயன்? அதுபோலத்தான் இவர் எவ்வளவு சொல்லியும் மாணிக்க வாசகரை எவ்வளவு கூறியும் கூட அந்த அரசனுக்கு நம்பிக்கை வரவில்லை. உடனே அரசன் என்ன பண்றாரு, சைவத்தை தாங்கக்கூடிய பண்புடையவரான அடியாராக இருந்தாலும் சரி அவருடைய ஆணை நிறைவேறவில்லை. எனவே அவர் என்ன பண்றாரு, அவருக்கு அந்த நேரத்தில் அரசனுடைய எண்ணத்துல என்ன இருக்குதுன்னா பணம், பொண்ணு, நம்ம கொடுத்த பொண்ணு எங்க, பொருள் எங்க குதிரை வரல, அது மட்டும்தான் அவருடைய சிந்தனையில் இருக்குது இல்லையா. இந்த அடியார் கதையெல்லாம் இங்க வேண்டாம், எனக்கு தேவை பொன் பொருள் கொடுத்தேன், நான் கொடுத்துட்டு பணம் எங்க, அதுக்கான குதிரை எங்க, அது மட்டும்தான் கேட்கிறாரு. அதாவது இறைவன் என்ன செய்யறாரு, நம்ம கிட்ட இருந்து ஒன்று வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அது நம்ம கையாலேயே கொடுத்துருவோம். ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க, அவர் ரொம்ப வந்து கஞ்சத்தனம் உள்ள ஒரு நபர். அவர் என்ன பண்றாரு, கோயிலில் வரிசையா போயிட்டு இருக்கிறாங்க, உண்டியல் வருது, எல்லாரும் அதுல பணம் எடுத்து போட்டுருக்காங்க. இவருக்கு அப்படியே தடவி தடவி பார்க்கறாரு, அவருடைய சட்டை பையில தடவி தடவி பார்க்கறாரு, மனசே வரமாட்டேங்குது. சரின்னு சரி எல்லாரும் போடும்போது நான் ஏதாவது போனோமேனு ஒரு பத்து ரூபாயை மட்டும் எடுக்கிறாரு. அப்படி உள்ள இருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்துட்டார். எடுத்து அந்த உண்டியல் கிட்ட நெருங்க போறார். பின்னாடி இருந்து ஒரு பக்தர் கையை தட்டுறார். அவர் கையை தட்டி ஒரு ஒரு ஐநூறு ரூபா நோட்டை கையில தட்டி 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 அவர் கொடுத்துட்டே இருக்கு. இவர் என்ன பண்றாரு, டப்புன்னு வாங்கி என்னையா அப்படின்னு சொல்லி அந்த உண்டியல்ல போட்டுட்டார். போட்டு இந்த பக்கம் நகர்ந்தோன்னு சொல்றாரு, நீயே வந்து போட வேண்டியதானே ஐயா, என்னையா கூப்பிட்டு போட சொன்னேன் அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் போடுறதுக்காக இல்லைங்க, நீங்க எடுக்கும் போது உங்க பணம் கீழே விழுந்துருச்சு, அதை கொடுக்கறதுக்காக உங்களை கூப்பிட்டே இருந்தேன், நீங்க தான் வாங்கி அதை உள்ள போட்டீங்க, ஆனாலும் உங்களுக்கு பெரிய மனசு தாங்க அப்படின்னாரு. அப்போ இறைவன் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை தருவார். அப்ப அரசனுடைய ஆசையும் இறைவன் நிறைவேற்றுவார். அதனாலதான் மாணிக்க வாசகர் என்ன சொன்னாரு, இந்த ஆவணி மூலத்தன்று குதிரைகள் வந்து சேரும் சொல்லிட்டார். இருந்தாலும் வாத ஊரார் வந்து மீண்டும் அமைச்சராகணும்னு அரசர் விரும்பினார். ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, அமைச்சர் வேடம் நினைக்கிறார். அமைச்சருங்கிறது ஒரு வேடம், அந்த அமைச்சர் வேடம் எனக்கு வேண்டாம், இப்பொழுதுதான் நான் வேடம் இல்லாமல் இருக்கின்றேன், இதெல்லாம் எனக்கு கலைமகள் கொடுத்த அருள் அப்படின்னு அதாவது என்ன சொல்றாரு சாமிகள், நம்ம சாமிகள் பேசும்பொழுது தண்டபாணி சாமிகள் சொல்றாரு, இவர் வந்து இந்த வேடம் தரித்திருந்தால் இப்பொழுதுதான் உண்மை நிலையில் இருக்கிறார், இதெல்லாம் நான் சொல்லல. அவர் சொல்றார், சாமிகள் சொல்ல நான் சொல்ல, கலைமகள் என்னுடைய நாவிலிருந்து பேச வைக்கிறார். மாணிக்கவாசகருடைய வரலாறை சொல்லும் பொழுதே அவர் சொல்லிட்டாரு, நான் காதால் கேட்டவற்றை சொல்கின்றேன்றாரு. இப்ப என்ன சொல்றாரு, கலைமகளே என் நாவிலிருந்து சொல்வதை மட்டும்தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த கதையில ஏன் கலைமகளை பத்தி சொல்றாருன்னா, கதையில் சிற்சில மாறுபாடுகள் இருக்கும். தண்டபாணி சுவாமிகளுடைய அவருடைய சருக்கத்தில் புலவர்களை பற்றி கூறும் பொழுது அதே நேரத்தில் மற்றவர்களுடைய வரலாறு புராணங்களிலிருந்து எடுக்கும் பொழுது சில சில மாறுபாடுகள் ஏற்படும். அதனாலதான் அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். உயிர்களை போக்கக்கூடிய, உயிர்களை படைக்கக்கூடிய பிரம்மன், உயிரை போக்கக்கூடியவன் யமன், காதல் உணர்வை தூண்டக்கூடிய மன்மதன், இந்த மூணு பேரையும் பெரும் பகை என எண்ணி வாத ஊரார் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட வாத ஊராருடைய அறம் எப்பவுமே தவறாது, அறமுடையவராக இருப்பார். அப்படி இருக்கிறவர் எப்படி சிவன் வேடத்திலிருந்து மீண்டும் அமைச்சர் வேடத்தை ஏற்பார்? ஆனால் ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க, இந்த வேடத்திலிருந்து அவர் அந்த வேடத்துக்கு மாறுவாரு, கொஞ்ச நாள்ல மாறிடுவாருன்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது, அவர் இந்த வேடத்துக்குள்ளிருந்து மாற மாட்டாரு அப்படிங்கிற எண்ணத்தோட மாணிக்க வாசகர் இருக்கிறார், வாதவூரார் உள்ளார். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவரிடம் அரசன் பற்பல கேள்விகளை கேட்கின்றா, அவ்வளவுக்கும் அவர் பதில் சொல்லிட்டே இருக்கிறார். அப்போ சுவாமி இந்த இடத்துல மன்னச்சலம் தண்டபாணி சாமி இந்த இடத்துல சொல்றார் எப்படின்னா, ஆதிசேடனுடைய மறு அவதாரம் எனப்படும் ராமானுஜ முனிவரையவே அந்த காலத்தில் துன்புறுத்தினாங்க. எப்படி ஆதிசேடன், ஆதிசேடன் அப்படிங்கிறது ஆயிரம் தலையுடைய பாம்பாம். அப்படி ஒரு அவதாரமா இருந்தாரு, கடவுள்னு தெரிஞ்சே ராமானுஜரையவே துன்புறுத்தினாங்களே, இவர் சாதாரண அடியார் தானே, அப்புறம் இவர் சும்மா விடுவாங்களா? கடவுளையவே துன்புறுத்தினவங்க அடியார் துன்புறுத்தா விடுவாங்களா அப்படிங்கிறாங்க. அதாவது ராமானுஜர் வந்து அவருடைய ஒரு அவையில் இருக்கும் பொழுது புற சமயத்தாரெல்லாம் அவர்கிட்ட வினா எழுப்புறாங்க. அவங்க ஆயிரம் பேர் உட்கார்ந்துருக்காங்க, ஆயிரம் பேர் உட்கார்ந்து வினா கேட்குறாங்க. இவர் ஆயிரம் பேர்த்துக்கு வினா விட சொல்றதுக்கு நான் தயார், ஆனா எனக்கு முன்னாடி ஒரு திரைச்சீலை வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். என்னை பார்க்க கூடாது, முன்னாடி ஒரு திரைச்சீலை ஓட்டுருங்க, நான் அங்கிருந்து பதில் சொல்லுவேங்கிறார். அப்ப இந்த ஆயிரம் பேர் முடிவு பண்ணாங்க, நம்ம ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் கேள்வி கேட்கணும், அவர் எப்படி பதில் சொல்றாரு பார்க்கலாம் பாருங்க. அதே மாதிரி ஆயிரம் பேர் ஒரே நேரத்தில் கேள்வி கேட்டாங்களா, ஆயிரம் பேர்த்துக்கும் ஆயிரம் பதில்களை ஒரே நேரத்தில் சொன்னார். ஆதிசேடனாக மாறி ஆயிரம் தலைகளுடைய பாம்பாக அமர்ந்து கொண்டு அவர் பதில் சொன்னார். அப்படி சிறப்பு பொருந்திய அவரையே துன்புறுத்தியவர்கள் வெறும் துறவற வேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மன்னங்கிட்டிருந்து எப்படி மாணிக்க வாசகர் தப்பிக்க போறாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்படி ஆவணி மூல நாளில் குதிரை வரும் சொன்னேன் இல்ல, குதிரை வரும், குதிரை வந்து நான் பார்க்கணும், நான் குதிரை கண்ணால பார்க்கணும். அது வரைக்கும் என்ன பண்ணணும், இவரை கொண்டு போய் யாரும் பார்த்துறாத சிறைச்சாலைக்குள்ள வையுங்கன்னு சொல்லி கொண்டு போய் அரசர் வாதவூராரை கொண்டு போய் சிறைச்சாலையில வச்சு அடைச்சு வச்சுட்டார். ஏன் இங்க வேற கோயில்ல என்ன, கோயில்ல திருப்பணி நடந்துட்டு இருக்குது, பூஜை செய்யணும், இவரோ இங்கே சிறைச்சாலையில் இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு சிறைச்சாலையில் இருந்த உணர்வே இல்லை மாணிக்க வாசகர். அவர் அப்படியே தவ நிலையில் இருக்கிறாரு. தவ நிலையில் இருப்பதால் இறைவன் அவர் கண்ணு முன்னாடி காட்சி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அவர் அங்க இருக்கிற உணர்வும் இங்க இருக்கிற உணர்வும் ஒரே போல இருக்குது. நல்ல மனம் படைத்த ஞானம் உள்ளவருடைய உள்ளத்துக்குள்ளேயே இறைவன் இருப்பான். அவனால் அவர்கள் வந்து வழிபாடு செய்தல் என்பது அவசியமே இல்லை அப்படின்னு சாமிகள் சொல்றார். அவர்களுடைய இறைவனைக்குள்ள மனத்துக்குள்ளேயே அவங்க வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும் பொழுது இறைவன் அவர்களை விட்டு எங்கே போயிட முடியும் அப்படிங்கிறத சாமிகள் வந்து சொல்லியிருப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைக்குள் இருக்கும் பொழுது தன்னுடைய மன உணர்விலேயே அங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய திருப்பணி அவருடைய கண்ணுக்கு காட்சியா தெரிஞ்சுதான். அப்ப ஆவணி மூலம் வருது, குதிரைகள் எப்படி வருது, அங்கிருந்து குதிரைகளை யார் ஓட்டி வந்தார்கள் என்பதையெல்லாம் பற்றி நம்முடைய அடுத்த வார வழிபாட்டில் காண்போம். குருமகா சன்னிதானங்களுடைய திருவடிகளை வணங்கி இத்தோடு விடை.